விஜய பிரபாகர் தோல்வி அடையவில்லை தோற்கடிக்கப்பட்டுள்ளார் வீழ்ச்சி அடையவில்லை வீழ்த்தப்பட்டு இருக்கிறார் விஜய பிரபாகரன் அவர்கள் முதல் முறையாக தேர்தல் களத்திலே இந்த சிறு வயதிலேயே இன்னைக்கு கேப்டன் இல்லாத அந்த கவலையை நாங்கள் இன்னும் மறக்கவே இல்லை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைமை கழகத்திற்கு அனைத்து ஊடகப் பிரிவை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு அழைப்பு விடுத்தோம் அதை ஏற்று வந்திருக்கும் அனைவருக்கும் கேப்டன் சார்பாக தலைமை கழகம் சார்பாக எங்களுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் ஒன்றாக இணைந்து கூட்டணி அமைத்து ஒரு கோடி வாக்குகளுக்கு மேல் பெற்று ஒரு சரித்திரத்தை படைத்திருக்கிறோம் இந்த கூட்டணியின் வெற்றிக்காக எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் அதே போல தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் எல்லா நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் கடைசி வரைக்கும் இந்த போரில் கொஞ்சம் கூட சோர்வடையாமல் வெற்றி வீரர்களாக களத்தில் இறங்கி போராடிய எங்களது ஐந்து வேட்பாளர்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த முப்பத்தி ஐந்து வேட்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் விருதுநகரில் விஜய பிரபாகர் கடைசி வரைக்கும் களத்தில் ஒரு வெற்றி வீரராக தன்னுடைய அத்தனை முயற்சிகளையும் எடுத்து கடைசி நிமிஷத்தில் அவர் வந்து தோல்வி அடைந்தார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது உறுதியாக உங்ககிட்ட நான் சொல்கிறேன் விஜய பிரபாகர் தோல்வி அடையவில்லை தோற்கடிக்கப்பட்டுள்ளார் வீழ்ச்சி அடையவில்லை வீழ்த்தப்பட்டிருக்கிறார் இதுதான் உண்மை இது அத்தனை மக்களுக்கும் அத்தனை ஊடகத்தை சேர்ந்தவர்களுக்கும் தமிழகத்தில் இருக்கும் அத்தனை மக்களுக்கும் இது தெரியும் இன்றைக்கு விஜயபிரபாகரன் அவர்கள் முதல் முறையாக தேர்தல் களத்திலே இந்த சிறுவயதிலேயே இன்னைக்கு கேப்டன் இல்லாத அந்த கவலையை நாங்கள் இன்னும் மறக்கவே இல்லை அந்த மிகப்பெரிய சோகத்திலிருந்து இன்னும் நாங்கள் மீளவே இல்லை நான் இந்த தேர்தலில் வேணாமா இன்னும் எனக்கு அப்பா ஞாபகமாக தான் இருக்குது என்னால் இன்னும் அந்த இருந்து நான் வெளியே வரலன்னு தான் பிரபாகர் எவ்வளவோ சொன்னார் எல்லா நிர்வாகிகள்ட்டையும் சொன்னார் ஆனால் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் நிர்வாகிகள் தலைமை கழகம் எல்லாம் பிரபாகிட்ட இல்லை நீ இந்த முறை போட்டியிடணும் அப்பா இல்லாதத போது நீ போட்டியிடணும் விருதுநகரில் சொன்னதுனால அந்த அன்பு கட்டளை ஏற்று தான் அவர் போட்டியிட்டார் ஆனாலும் கடைசி வரைக்கும் எதுலேயுமே வந்து தன்னுடைய முயற்சியை யாருமே கைவிடலை நான் ஏன் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் அப்படின்றதுக்கான ஒரு சிறு விளக்கத்தை இந்த நேரத்தில் சொல்கிறேன் அதே நேரத்தில் எங்கள் அஞ்சு வேட்பாளர் அதாவது வெற்றி பெற செய்த திருவள்ளூர் தொகுதி மக்களுக்கும் தஞ்சாவூர் தொகுதி மக்களுக்கும் கடலூர் தொகுதி மக்களுக்கும் மத்திய சென்னை தொகுதி மக்களுக்கும் விருதுநகர் தொகுதி மக்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் உரித்தாக்குகிறேன்